நேர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவே இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இப்ப கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருந்து அருள்வளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அதுலேயும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை மாசம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம்தான் அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டு இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல் குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாச்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும் அதே போல முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில் அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே வலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்ப ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது கிரக மாற்றங்கள் பயிற்சிகள் பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் கார்த்திகை மாசத்தில் நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில எது சார்ந்த முயற்சி கை கொடுக்கும் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் ராசி மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம் ராசியிலே இருந்து வந்த குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆயிட்டார் அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய நிலை இருக்குது அடுத்து பாருங்க வேற என்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அற்புதமா இருக்கிறார் ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் அப்படிங்கிற கிரகங்கள் மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல யார் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும் ராகு பகவான் இருக்கிறார் பத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றம் முன்னேற்றத்தை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படி பார்க்கையில இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றம் உங்களுக்குள்ள இருக்குது உங்களுடைய ராசிநாதன் எப்படி இருக்கிறார் முதல்ல உங்களுக்கு தனக்காரகன் எப்படி இருக்கிறார் அடுத்து வேலை தொழில் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடியவர் எப்படி இருக்கிறார் தான் பார்க்கணும் இப்போ வேலை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்ல வருமானமாக வரும் அதில் ரொம்ப நாளாக மிதுன ராசிக்கு இருந்து வந்த பிரச்சனை அதான் வேலை செய்கிறோம் தொழில் செய்கிறோம் ஆனால் வருமானம் இல்லை வருமானம் இல்லை பத்தலை எதிர்பார்த்த வருமானம் இல்லை ஆமாம் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சு வந்துடும் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு எப்படி ஏன்னா தனக்காரகன் தொழில்காரகன் தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவானை ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சபலம் பெறார் அப்போ கண்டிப்பாக இதுவரை செஞ்ச தொழில் வேலை மற்றும் விட்டு போன தொட்டு போன விட்டு போன இப்போ திரும்ப வந்து சேர்ந்துடும் அது மட்டும் இல்லாமல் தொழில் லாபம் கண்டிப்பாக உண்டு அதில் எந்த மாற்றமும் இல்லை உறுதியாக இருக்கும் வேலையெல்லாம் எப்படி இருக்க போகுது நிறைய பேரோட கேள்வி வேலை கிடைக்குமா கண்டிப்பாக வேலை கிடைக்கும் வேலை அதிபதி ஆட்சி பெற்று ரொம்ப அற்புதமாக இருக்கிறாரு இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க மூன்றுக்குடைய முயற்சி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோட சேர்ந்து சூரிய மங்கள யோகத்தோடு இருக்கிறார் அப்போ அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க அரசு காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அப்பா வகையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும் பிரச்சனை எல்லாம் ஒரு தீர்வுக்கு வரும் அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்கள் உங்களுக்கு இடம் வீடு பூமி சொத்து வாங்கணும் கொடுக்கணும் அப்படின்னு அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி பேப்பர் டாக்குமெண்ட் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அடுத்து பார்த்தோம்னாக்க அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது அது இல்லாம இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்க இடத்துல அரசு வேலை டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா தாராளமாக கிடைக்கும் ஸோ பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பத்தாம் இடத்தை பார்க்குறார் பதவி உயர்வு கிடைக்கும் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையிலிருந்து பதவி உயர்வு அடுத்த கட்ட ப்ரமோஷன் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு ஓகேங்களா அடுத்து வேறு என்ன அப்படின்னா ராகு பகவான் உங்களுக்கு அம்சமாக இருக்கிறார் ஆமாம் ராகு அப்படி இருக்கிறாரே ரொம்ப அவசமாக இருக்கிறாரு அப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்னா பல்வேறு விதமான வாய்ப்புகளை கொடுப்பார் ஏகப்பட்ட தொழில் வாய்ப்பு வேலை வாய்ப்புகளை கொடுப்பாரு நீங்க பயன்படுத்திக்கலாம் அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலத்தவர் தொடர்பு வெளிநாட்டவர் தொடர்பு அது சார்ந்த தகவல்கள் சாதகமாக அமைகிறது வருமானமாக அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுப்பாரு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு ஸோ தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக சீரும் சிறப்புமாக பயன்படுத்தலாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க உங்களுடைய பிறப்பு தசாபுத்தி நிலை ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதுல இருக்க அனைத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்தை சாதகமாக பயன்படுத்திக்கலாம் தசாபுத்தி சரியில் ஒரு கேது புத்தி நடக்குது நல்ல ராகு புத்தி நடக்குது அல்லது வக்ரம் பெற்ற கிரகங்களின் புத்தி நடக்குது அல்லது நீசம் பெற்ற கிரகங்களின் புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக அது சார்ந்த பாதிப்புகள் மட்டுமே பார்க்க முடியும் இந்த நல்ல விஷயங்களாக நீங்க எடுத்துக்கொள்ள முடியாது அப்ப என்னென்னா பிறப்பு ஜாதகத்தின் திசா புத்தி நிலை தான் மையம் அதை நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து இப்போ எந்த சூழ்நிலை சாதகமாக இருக்கு அப்படிங்கிறத பயன்படுத்திக்கணும் அவங்கவுங்க செக்டாருக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க வேலை தொழில் வயசுக்கேற்றார் மாதிரி பயன்படுத்தையில் சாதகமான விஷயங்களை பயன்படுத்திக்கலாம் அது மட்டும் இல்லாமல் பாதகமான விஷயங்களை தவிர்த்துக்கலாம் அப்படி கூடிய அற்புதமான விஷயம் ஏற்பட்டிருக்கு இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் வயசானவர்கள் கொஞ்சம் வயது மூத்தவர்கள் கேட்குற கேள்வி தொழில் முதலீடு இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் ஒன்றும் பெரிய குறைகள் இல்லை ஏற்கனவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம எடுத்துக்கொண்ட ட்ரீட்மெண்ட் போக்குவரத்துங்களா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இப்படிப்பட்ட விஷயங்களோடு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குது உங்களுக்கு நன்றி வணக்கம்